சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்று january 8, 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மட்டும் இருக்குன்னு நாம பார்க்காம அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் கனெக்ஷன் வடிவில் current affairs கிளாஸஸை பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த கனெக்ஷன் வடிவிலான current affairs கிளாஸஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க இன்னைக்கான தலைப்புகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டர் ஆஃப் the images பாருங்க, ஸ்வாமித்வா ஸ்கீம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க என்ன ஆன்சர் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ஸ்வாமித்வாக்கு என்ன எக்ஸ்பான்ஷன் அப்படின்றத மட்டும் நீங்க சொல்லுங்க. இல்ல சிம்பிளி நீங்க இந்த ஸ்கீம் பத்தி என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்றத ரெண்டு வார்த்தையில சொல்லுங்க. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்னைக்கான முதல் கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய நீரில் மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மத்திய பிரதேசம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஸோ இந்தியாவில் இந்த நீரில் மிதக்கக்கூடிய சூரிய ஒளிமின் நிலையம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் டைம் மத்திய பிரதேசத்தில் கிரியேட் பண்றாங்களா, இல்லை ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்தில் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியணும். ஸோ அப்போ கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ் நீரில் மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் உலகத்திலேயே பெருசு மத்திய பிரதேசத்துல. அதே மாதிரி நிலத்துல சூரிய ஒளிமின் நிலையம் ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. ஸோ அதுல நம்ம ரீசன்ட் டேஸ்ல படிச்சோம், குஜராத்ல காவாடா அப்படின்ற இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சூரிய மின் ஆற்றல் நிலையம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? அதானி குரூப் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல கமுதி அப்படின்ற இடத்துல வந்து மிகப்பெரிய சூரிய மின் ஆற்றல் நிலையத்தை அமைச்சாங்க. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ தற்பொழுது நீரில் மிதக்கக்கூடிய சூரிய ஒளிமின் ஆற்றல் நிலையம் எங்க அமைச்சிருக்காங்க? மத்திய பிரதேசத்தில் அமைச்சிருக்காங்க அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். மேலும் இது சார்ந்த தகவல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அமைக்கப்படும் இடம் எது அப்படின்னா நர்மதை நதி நீர்த்தேக்கம் ஓம்கரேஸ்வர் பகுதியில் அமைச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு ஃபேஸஸாக ஓபன் பண்றாங்க. ஸோ மொத்த கேப்பபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா 600 மெகாவாட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸா முதல் கட்டமா 278 மெகாவாட் திறன் கொண்டதை ஓபன் பண்றாங்க. செகண்ட் ஃபேஸ்ல 322 மெகாவாட்டை ஓபன் பண்ண போறாங்க. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஆகப்பட்ட செலவு அப்படின்னு பார்த்தா 3950 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உட்கட்டமைப்பு வசதிகள்ல சொல்றாங்க, ஒரு 5 மெகாவாட் திறன் கொண்ட மின்சாரத்தை நாம ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா 13,000 சூரிய தகடுகள் நமக்கு தேவைப்படும். அப்போ அப்ராக்சிமேஷனா 25 மெகாவாட் மின்சாரத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும்னா 65,000 சூரிய மின் தகடுகள் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இவ்வளோ காஸ்ட்லி இன் நேச்சர்ஸ்லாம் நம்ம இதை பண்றோமே, இதனால விளையக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, இந்தியா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க. எதற்கு? ரினியூவபிள் எனர்ஜிக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க, நான் ரினியூவபிள் எனர்ஜில இருந்து. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க முடியும். ஸோ நிலத்தில் அமைந்தால் இதே நீரில் மிதக்கக்கூடிய சூரிய ஒளிமின் ஆற்றல் நிலையமாக இல்லாமல் நிலத்தில் அமைஞ்சிருந்தா வருடத்திற்கு 36,000 கிலோ லிட்டர் நீர் தேவைப்படும். இப்போ அது தேவைப்படாது அப்படின்றது ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா? அதே மாதிரி நீர் தேக்கத்தில் 60ல இருந்து 70% நீரின் ஆவியாதலை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மின் விநியோகம், இதுல தயாரிக்கப்படக்கூடிய மின்சாரம் 4.56 லட்சம் வீடுகளுக்கு மின் வழங்கும் திறன் படைத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப நம்ம சூரிய ஒளிமின் ஆற்றல் நிலையம் சார்ந்து படிச்சதுனால இப்போ அது ரிலேட்டடாவே நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்க போறோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க? சூரிய ஆற்றல் சார்ந்து சொல்றாங்க. இயக்க முறை அடிப்படையில சூரிய ஆற்றலை மின்சாரமா மாற்றிட்டு இருக்கோம். ஸோ அதற்கான தொழில்நுட்பம் தற்பொழுதுதான் வந்தது, ரொம்ப லேட்டா. ஸோ இப்போதான் நாம அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சோலார் பேனலை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கண்ட்ரி அப்படின்னா அமெரிக்கா தான் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுடைய கேப்பபிலிட்டி சூரிய சக்தி மூலமாக மின்சாரம் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா 2018 அடிப்படையில் புக்ல சொல்லியிருக்காங்க 26 ஜெகாவாட் அப்படின்றது ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ 8 மடங்கு நாம என்ன பண்ணிருக்கோம், இந்த மின்சார உற்பத்தி அதிகப்படுத்தியிருக்கோம் 2014ல இருந்து கம்பேர் பண்ணும் பொழுதுன்னு சொல்றாங்க. ஸோ 2014ல மெகாவாட்ல தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தோம். 2018ல ஜிகாவாட் அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நிலக்கரியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறதோட கம்பேர் பண்ணோம்னா 18% நமக்கு காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா சகாரா பாலைவனத்துல நூர் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. உலகின் மிகப்பெரிய அளவில் அடர்த்தியான சூரிய ஆற்றல் நிலையம் அங்கதான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு முறை கேட்டாங்க. ஸோ இருந்தாலும் நாம ஸ்கூல் புக்ல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ சூரிய ஆற்றல் நிலையம் சார்ந்து படிச்சதுனால அது ரிலேட்டடாவே நாம என்ன பண்ண போறோம், ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ என்ன கொஸ்டின் பார்க்க போறோம்? புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல், புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளங்கள் எந்த அமைச்சகத்தின் கீழே வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக நாம எப்படி படிச்சிருக்கோம் அப்படின்றத மட்டும் ஒரு தடவை சிந்திச்சு பாருங்க. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியா சூரிய மின் ஆற்றல் நிலையம் படிச்சோம். ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சூரிய ஆற்றலை கனெக்ட் பண்ணோம். அது பக்கம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை renewable energy, non renewable energy ரீதியாக பார்த்திருக்கோம். ஓகேங்களா? இப்படி தாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஃபீட்பேக்கா தெரிவிங்க. வாங்க இன்னைக்கான இரண்டாவது கேள்விக்கு நாம போக ஆரம்பிக்கலாம். ஸோ ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா கோல்டன் குளோப் விருதுகள் 2024 வென்றுள்ள திரைப்படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி ஒப்பன்ஹைமர் அப்படின்ற படம் தான் வென்றிருக்கு. ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? கடைசி விவசாயி 69வது தேசிய திரைப்பட விழாவில் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கு விருது பெற்றது. ஸோ தி எலிஃபன்ட் விஸ்பர்ஸ் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த கர்த்தகி கான்சோல்வஸ் அப்படின்ற இயக்குனர் தான் வந்து ஒரு குறும்படம் இயக்குனாங்க. ஸோ அது ஆஸ்கர் விருது வென்றது. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ராக்கெட்ரி அப்படின்ற படம் 69வது தேசிய திரைப்பட விழாவில் சிறந்த திரைப்படம் அப்படின்ற விருதை பெற்றது. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. தற்பொழுது ஓப்பன் ஹெய்மர் அப்படின்ற திரைப்படம் வந்து கோல்டன் குளோப் விருதை பெற்றிருக்கு. கோல்டன் குளோப் விருது அப்படின்றது ஆஸ்கருக்கு அப்புறம் இரண்டாவது உலக அளவில் உயரிய விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். இந்த திரைப்படத்தை இயக்குனது யார் அப்படின்னா கிறிஸ்டோபர் நோலன். ஓகேங்களா? ஸோ சிறந்த இயக்குனர் விருதை இவர் தான் வென்றிருப்பாரு. கோல்டன் குளோபோட சிறப்பு ஆஸ்கருக்கு அப்புறம் மிக உயரிய விருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை நடத்தியது ஹாலிவுட் ஃபாரின் பிரஸ் அசோசியேஷன்ஸ் தான் நடத்தியிருக்காங்க. ஸோ நடைபெற்றது எங்க? லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்கால. ஆண்டுதோறும் இந்த விருது அப்படின்றது வழங்கப்படக்கூடியது. ஸோ இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியது ஜோ கோய் அப்படின்றவங்க, ஒரு காமெடி ஆக்டர். ஓகேங்களா? ஸோ இவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்க நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா கோல்டன் குளோப் விருது வந்து ஓப்பன் ஹெய்மர் அப்படின்ற திரைப்படம் என்றது. இந்த ஓப்பன் ஹெய்மர் திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னா அணுகுண்டு தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் ஓப்பன் ஹெய்மர். ஸோ அவருடைய வாழ்க்கையை சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு படம். ஸோ அதனால நம்ம இப்போ ஸ்கூல் புக் கண்டென்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாவது உலகப் போரின் போது என்ன பண்ணாங்க, ஹீரோசிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் லிட்டில் பாய். யுரேனியத்தை உள்ளகமாக கொண்டு துப்பாக்கியை ஒத்த அணுகுண்டு அப்படின்னு சொல்றாங்க. நாகாசாகியில் வீசப்பட்ட அணுகுண்டு ஃபேட்மேன் அப்படின்னு சொல்றாங்க. இதில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு புளூட்டோனியத்தை உள்ளகமாக கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இப்போ உலக அளவுல திரைப்படத்துல மிக உயர்ந்த விருது அப்படின்னா நம்ம பார்த்தோம் ஆஸ்கர் விருது பார்த்தோம், கோல்டன் குளோப் அவார்ட்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்தியாவில் மிக உயரிய விருது அப்படின்னா தாதா சாஹிப் பால்கே அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறந்த திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வின் பண்ண ஒரு ஆள் முகமது யூசுப் கான். இவருக்கு ப்ரொஃபஷனலா இன்னொரு பெயர் இருக்கு, அது என்னன்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ திலீப் குமார் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? திரைத்துறை சார்ந்து current affairs படிச்சோம். ஸோ அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு புக் கண்டென்ட் பார்த்தோம். திரைத்துறை சார்ந்து என்ன பண்ணிருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2023 கேட்கப்பட்டதும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம், கார்கில் ஓடுகளத்தில் முதல் முறையாக இரவில் தரையிறங்கிய விமானத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை C-130J அப்படின்ற விமானம் தான் இரவில முதல் முறையாக கார்கில் விமானப்படை தளத்துல இறங்கியிருக்கு. அது சாதனை படைத்தது மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எது இருக்கு அப்படின்னா தேஜஸ் சார்ந்து நம்ம ரீசன்ட் டேஸ்ல என்ன படிச்சோம், தேஜஸ் விமானத்தை உற்பத்தி செய்து கொடுப்பதற்கு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட்டிருக்காங்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அப்படின்றத படிச்சோமா? ஸோ அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. சுகோய் MKI அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்துல நம்ம இந்திய ஜனாதிபதியா விளங்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் பயணம் செஞ்ச மூன்றாவது ஜனாதிபதி அப்படின்றதெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. அதுக்கப்புறம் ரஃபேல் போர் விமானத்தை நம்ம எந்த நாட்டுக்கிட்ட இருந்து வாங்குறதா ஒப்பந்தம் இட்டிருந்தோம், பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்குறதா ஒப்பந்தம் இட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. C-130J அப்படின்ற விமானம் தான் இப்போ கார்கில் ஓடுதளத்துல என்ன பண்ணிருக்கு, முதல் முறையாக இரவில தரையிறங்கி சாதனை படைச்சிருக்கு. ஸோ இந்த கார்கில் ஓடுதளம் எங்க அமைந்திருக்கு? பாகிஸ்தானுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற எல்லை பகுதிக்கு அருகில் உயரமான மலைப்பகுதியில் அமைந்திருக்கு. ஸோ இது எந்த யூனியன் பிரதேசத்துக்குள்ள வருது? லடாக் யூனியன் பிரதேசத்துக்குள்ள வருது. இந்த ஓடுகளத்துடைய உயரம் எவ்வளோ? கடல் மட்டத்திலிருந்து சுமார் 10,500 அடி உயரத்துல இருக்கு. ஸோ தரையிறங்கியது யாரு தரை இறக்குனா அப்படின்னா கருடா கமாண்டோக்கள் தான் பயிற்சி பெற்று தரையிறக்கியிருக்காங்க. ஸோ பாதுகாப்புத்துறை அமைச்சகம் எதுல கவனம் செலுத்துறாங்க? ஓடுதளங்களின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துறாங்க. ஸோ உலகிலேயே உயரமான ஓடுதளம் அப்படின்றது தௌலபா பெக் ஒல்டி அப்படின்னு சொல்லக்கூடியது 16,700 அடி உயரம் படைத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா அப்பாச்சி 64E அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறக்கும் இயந்திரம், ஓகேங்களா? இந்த இயந்திரத்தை நாம எந்த நாட்டுக்கிட்ட இருந்து வாங்குறதா சமீபத்திய காலங்களில் ஒப்பந்தமிட்டோம் அப்படின்றது நீங்க சொல்லணும். இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட், ஓகேங்களா? ஸோ இப்போ கார்கில் சார்ந்தான பார்த்தோம். கார்கில் ரீதியாக நமக்கு கிடைச்ச இன்னொரு நன்மையை நம்ம பார்க்கலாம். பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில தான் கார்கில் போர் அப்படின்றது நடைபெற்றது. ஸோ இதை கண்டிச்சது அமெரிக்கா. ஸோ இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஸோ அப்போ வந்து கிளின்டன் அப்படின்ற அமெரிக்க அதிபர் 2000 காலகட்டத்தில் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது இந்தியாவுக்கு வருகை புரிந்தாங்க. ஸோ அதற்கப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு அப்படின்றது சுமூகமாக போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ வாஜ்பாய் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அமெரிக்க உறவை பற்றி குறிப்பிடும் போது டிஜிட்டல் உலகில் இந்தியாவும் அமெரிக்காவும் பக்கத்து நாடுகள் மற்றும் பங்காளிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கார்கில் போர் அப்படின்றது நமக்கு எந்த மாதிரி ஒரு இந்திய அமெரிக்க உறவை கொண்டு போறதுக்கு உதவிகரமாக இருந்துச்சு அப்படின்றத நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி அவங்களோட நம்ம வந்து என்விரான்மெண்டல் ரீதியாகவும் கிளைமேட் சேஞ்ச் ரீதியாகவும் சுனாமி மீட்பு ரீதியாகவும் சயின்டிபிக் ரீதியாகவும் அவங்களோட ஒவ்வொரு தடவையும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் கிளின்டனுக்கு அப்புறம் புஷ்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, ஒபாமா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளிடையே போடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இந்த கார்கில் போர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கார்கில் போர்ல வெற்றி பெற்ற தினம் நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. 2023 கொண்டாடணும். கார்கில் விஜய் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தினத்தை வந்து. ஸோ என்ன தினம் அப்படின்றது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த விஷயம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ விமானம் சார்ந்தான பார்த்தோம். உதான் திட்டம், உதய் தேஸ்கா ஆம் நாகரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மாநிலத்தின் நகரங்களை விமான போக்குவரத்தின் மூலம் இணைப்பது அப்படின்றது தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஐந்தாவது முறையாக வங்கதேச பிரதமராக தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஷேக் ஹசீனா அவர்கள் தான் ஐந்தாவது முறையாக வங்கதேச பிரதமராகி இருக்காங்க. இப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ராமச்சந்திர பவுடல் அப்படின்றவங்க நேபாளத்துடைய அதிபராக இருக்கக்கூடியவங்க.
ரணில் விக்ரமசிங்கே அப்படின்றவங்க இலங்கையோட அதிபராக இருக்கக்கூடியவங்க. முகமது மொய்சு அவர்கள் மால்தீவ்ஸ்ல அதிபராக புதிதாக தேர்வு செய்யப்பட்டவங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ ஷேக் ஹசீனா அவர்கள் 5வது முறை வங்கதேச பிரதமராக இருக்காங்க. ஸோ 12வது பொது தேர்தல் எங்க நடைபெற்றது? வங்கதேசத்தில் நடைபெற்றது. 4வது முறையாக தொடர்ந்து பிரதமர் பதவியில் இருக்காங்க. அவாமி லீக் கட்சியை சார்ந்தவங்க. 300 இடங்கள்ல 200 இடங்களை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ ஷேக் ஹசீனா அவர்கள் வென்ற தொகுதி கோபால்கஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதி. 8 முறை அங்க வந்து தொடர்ந்து வின் பண்ணியிருக்காங்க 1986 முதல். ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க வெற்றி பெற்ற தருணத்தில் இந்தியா பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா ஒரு நம்பகமான நட்பு நாடு, 1971 அடைக்கலம் கொடுத்த நாடு இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ஸோ சிம்லா ஒப்பந்தம் 1972 நடைபெற்றது. 1972 ஜூலை 2 நடைபெற்றது. சிம்லா ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கு. ஸோ பங்களாதேஷின் சுதந்திர போரின் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ பங்களாதேஷ் நம்மளோட கூட்டணி நாடாக இருந்ததுனால நம்ம அவங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்காக பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போட்டோம் 1971. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் நாடாளுமன்றத்தின் துணை ஒப்புதல் பெற்றன ரெண்டு நாடுகளுமே. அதிபர் சுல்பிகர் அலி பூட்டோ அப்படின்றவங்களும் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக அப்ப இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. பங்களாதேஷ் தூதுறவு உறவு மேற்கொள்வதற்கு தகுந்த நாடு. ஸோ பங்களாதேஷ் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு அப்படின்னா இந்தியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நன்றிக்கடன் மறவாத விதமாக ஷேக் ஹசீனா அவர்கள் நம்ம இந்தியாவை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காங்க இப்போ 5வது முறையாக பிரதமர் ஆனதுக்கு அப்புறம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இப்போ ஷேக் ஹசீனா அவர்கள் எப்படி வங்கதேசத்துல அதிக நாள் பிரதமராக இருந்தாங்களோ, இந்தியாவில் லாங்கஸ்ட் சர்விங் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சொல்லுவோம். ஸோ அவங்க சார்ந்து ஒரு கேள்வி பார்க்க போறோம். பின்வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர் ஆகும் கேட்டிருக்காங்க. கவுல். ஓகேங்களா? ஸோ இது 2023 கேட்கப்பட்டது. ஸோ அதனால படிச்சு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 2023 மாலத்தீவிற்கு சுற்றுலா சென்ற பயணிகளில் முதன்மை இடம் பிடித்துள்ள நாடு எது? எந்த நாட்டு மக்கள் அதிகமாக மால்தீவ்ஸ்க்கு டூரிஸ்டா போனாங்க அப்படின்னா இந்திய நாட்டு மக்கள் தான் அதிகமாக போயிருக்காங்க. அப்ப இரண்டாவது அதிகம் ரஷ்யா, மூன்றாவது சீனா, நான்காவது பிரிட்டன் அப்படின்னு தெரியணும். ஸோ இந்திய நாட்டினர் அதிகமாக சுற்றுலா சென்ற இடம் அப்படின்னு பார்த்தா மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி சொல்லக்கூடாது, மால்தீவ்ஸ்க்கு அதிகமாக வெளிநாட்டினர்கள் யாரு வந்திருக்கா அப்படின்னா இந்தியர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 2023 இந்தியர்கள் எண்ணிக்கை 2,09,198 நபர்கள் சென்றிருக்காங்க ஒரு வருஷத்துல மட்டும். மொத்த வெளிநாட்டு பயணிகள் 17 லட்சம் பேர், அதுல 2 லட்சம் வந்து இந்தியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 2022 ஒப்பிடும்போது 12.6% அதிகம் அப்படின்னே சொல்றாங்க. மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் விமான சேவை 2018 முதல் இருக்கு. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் 2018 51,000 பேர் தான் பயணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் 60,000 ஆச்சு, அதுக்கப்புறம் லட்சம் மேல போயிருச்சு, இப்போ 2 லட்சம் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ பிரதமருடைய சமீபத்திய பயணம் லட்சத்தீவுல இருந்தது. ஸோ அங்க கூட சாகச சுற்றுலாக்கு ஏதுவான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஆதரவாக சில மால்தீவ்ஸ்ல இருந்த அரசியல் தலைவர்கள் வந்து ட்வீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை எதிர்த்து முகமது மொய்சு அவர்கள் அவங்கள பதவியை விட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம், பொருளாதார ரீதியான உறவுகள் இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுக்கப்பட்டதை பார்க்கலாம். மால்தீவ்ல இந்தியர்கள் சுமார் 25,000 இந்திய மக்கள் அங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போக மால்தீவ்ஸோட பொருளாதாரம் மேஜர் கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னா ப்ளூ எக்கனாமி, கடல்ல இருக்கக்கூடிய வளங்களை நம்பி தான் மால்தீவ்ஸோட பொருளாதாரமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் 6% இந்திய சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு ஆண்டும் மாலத்தீவுக்கு பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்திருக்காங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டூரிசம் சார்ந்து படிச்சதுனால டூரிசம் சார்ந்து பின் வருவனவற்றில் புலப்படாத ஏற்றுமதியை தோற்றுவிப்பது இன்விசிபிள் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது எந்த துறையில நடக்கும் அப்படின்னா டூரிசம் செக்டார்ல தான் நடக்கும் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்கு, புவி சுழற்சி தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி 8 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஜனவரி 5 தேசிய பறவைகள் தினம் அப்படின்னு தெரியணும். ஜனவரி 4 உலக பிரெய்லி தினம் அப்படின்னு தெரியணும். ஜனவரி 1 DRDO உருவான தினம் அப்படின்னு படிச்சோம். ஓகேங்களா? அந்த இதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ ஜனவரி 8 புவி சுழற்சி தினம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஏன் இந்த தினம் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னா தன்னைத்தானே பூமி ஒரு முறை சுற்றி கொள்வதற்கு 24 மணி நேரம் எடுத்துக்கிறது, சூரியனை சுற்றி வருவதற்கு 365 நாட்கள் எடுத்துக்கிறது. இதை கண்டுபிடிச்சது லியோன் பவுல்காட் அப்படின்ற பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். ஸோ இவர் எக்ஸ்பெரிமெண்ட் வடிவில் 1851 செய்து காட்டியிருப்பாரு. 173வது வருடமாக இந்த ஜனவரி 8 தான் அவர் செஞ்சு காட்டினாரு. ஸோ அதனால வந்து இந்த தினத்தை வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டும் வந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? கூடுதல் கண்டுபிடிப்பு, இவர் தான் லைட்டோட ஸ்பீடையும் கண்டுபிடிச்சார். யாரு? லியோன் பவுல்காட். ஓகேங்களா? ஸோ ஒளியின் வேகத்தை கண்டு 3 into 10 to the power of 8 meter per seconds. ஓகேங்களா? அதாவது ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு பயணம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ புவி சுழற்சியினால் உண்டாவது இரவு பகல் மாற்றம் உண்டாகும், காலநிலை உருவாகும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி வாங்க இது சார்ந்த விவரங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? புவியின் சுழற்சி சார்ந்தே பார்க்கலாம். ஸோ புவியோட சுழற்சினால நம்ம புவியில இருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 2 நாள் வந்து வருடத்துல ரொம்ப சமமான இரவு பகலை கொண்டிருக்கக்கூடிய நாள் ஒன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மார்ச் 21, இன்னொன்று செப்டம்பர் 23. ஓகேங்களா? இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது இலையுதிர் காலம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி மார்ச் 21 அப்படின்றது வசந்த காலம், சம பகலிரவு கொண்ட நாள் அப்படின்னு தெரியணும். ஸோ இது ரெண்டுமே வந்து எப்படின்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸ்ல இருக்கும் சூரியன்ல இருந்து. ஓகேங்களா? அதே மாதிரி ஜூன் 21 அப்படின்றது என்ன சொல்றாங்க, கோடைக்கால கதிர் திருப்பம், சம்மர் சால்சிடைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த நேரம் வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல வந்து செங்குத்தாக சூரிய கதிர்வீச்சுகள் அடைக்கும். ஸோ அதிகமான பகல் வட அரைக்கோளத்திலையும் தென் அரைக்கோளத்தில் அதிகமான இரவும் இருக்கும். அதே டிசம்பர் 22 அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? ஸோ அதிகமான இரவு வந்து வட அரைக்கோளத்திலையும் அதிகமான டே டைம் வந்து தென் அரைக்கோளத்திலையும் இருக்கும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. புவியின் சுழற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஸோ இதை நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம், அதன் ரீதியாகவே ஒரு கேள்வி நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல என்ன சொல்றாங்க பாருங்க, 21 ஜூன் அப்படின்றது வடகோளத்தின் அதிகமான வெப்பநிலை காணப்படக்கூடியது. ஆமா, சம்மர் சால்ஸ்டைஸ் அப்பதான் நடக்குது. ஸோ கரெக்ட் தான். அதுக்கப்புறம் 23 செப்டம்பர் அப்படின்றது சமமான அளவில் வட மற்றும் தென் துருவங்களில் வெப்பநிலை இருப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கும் அப்படின்னு தெரியும். ஓகேவா? அப்ப அது தவறு. டிசம்பர் 22 குளிர்காலத்தில் தென் துருவம் அதிக வெப்பநிலை பெறுகிறது. இது கரெக்டா? ஆமா, இதுவும் கரெக்டு. அப்போ 1 மற்றும் 3 சரி. 23 டிசம்பர் இருக்கும், ஆனா இல்லைன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ அது தவறு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உலக ஆராய்ச்சியாளர்கள் முதல் முறையாக எந்த உலோகத்தினை பயன்படுத்தி செயல்பாட்டு குறைகடத்தியை உருவாக்கியுள்ளனர் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கிராஃபீன் அப்படின்னு தெரியணும். அப்ப ஏற்கனவே ஆல்ரெடி வந்து குறைக்கடத்திகள் ஜெர்மானியம், சிலிக்கான் போன்ற உலோகத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டது. தற்பொழுது வந்து கிராஃபீன் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜெர்மானியம், சிலிக்கான், கிராஃபீன் எல்லாமே கார்பனுடைய புறவேற்றுமைகள் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கிராஃபீன் சார்ந்து முதன் முதலில் இந்த கிராஃபீன் தனிமைப்படுத்தப்பட்டது 2004 தான். ஸோ சிறப்பு என்னன்னா உலகின் மிக மெல்லிய பொருள் கிராஃபீன் சொல்றாங்க. மனித முடியை விட மெல்லிசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மிகவும் வலிமையானது, எஃகு வைரத்தை விட வலிமையானதா இருக்கும். ஸோ மிகவும் வெளிப்படைத்தன்மையுடையதாக இருக்கும். ஒளியை என்ன பண்ணும் அப்படின்னா 2% தான் ஈர்த்துக்கிறோம், 98% வாங்கி அப்படியே வெளியில விட்டுரும். ஓகேங்களா? ஸோ இயந்திர வலிமைக்கு, அதிக ஆற்றல் சேமிப்புக்கு, sensor, painting, electronic product, solar பேனல்ஸுக்கெல்லாம் இந்த கிராஃபின் மூலமாக தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர்ஸ் பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம், கிராஃபின் சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கார்பனின் புறவேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அருங்கோண வளைய வடிவில் இது அமையப்பட்டிருக்கும். தேனீக்களுடைய கூடுகள் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தடிமன் குறைவான சேர்மம், ஒரு அணு அளவு தான் அதோடைய தடிமன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. லேசான சேர்மம் சொல்லிட்டாங்க. 0.77 மில்லிகிராம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வலிமையான சேர்மம்னு சொல்லிட்டாங்க. இரும்பை காட்டிலும் 100ல இருந்து 300 மடங்கு வலிமையானது. அரை வெப்ப நிலையில சிறந்த கண்டக்டரா இருக்கும். அப்போ செமிகண்டக்டர்னால என்ன மீனிங்? அதாவது எப்பெல்லாம் நம்ம ஹீட் பண்றோமோ அப்பெல்லாம் அது கண்டக்டரா இருக்கும், எப்பெல்லாம் ஹீட்டை குறைக்கிறோமோ அதில் அப்பெல்லாம் இன்சுலேட்டரா இருக்கும். ஓகேவா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ 0.335 நானோமீட்டர் இடைவெளியில கிராஃபைட் எல்லாத்தையும் அடுக்கி வச்சோம் அப்படின்னா கிராஃபின் எல்லாத்தையும் அடுக்கி வச்சோம் கிராஃபைட் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிராஃபின் வலிமை குறைந்த வாண்டர் வால்ஸ் விசையின் மூலமாக பிணைக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் குறிப்பிடப்பட்டது, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி, இப்போ ஃபுல்லரின் அப்படின்றதற்கு எத்தனை கார்பனை சேர்க்கணும் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. அதுவும் கார்பனின் புறவேற்றுமைகள் ஒன்று தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இப்போ ஒரு மின்சாதன பொருட்கள் உலக விஞ்ஞானிகள் எல்லோரும் சேர்ந்து கிராஃபின் மூலமாக கண்டுபிடிச்சதை நம்ம படிச்சோம். ஸோ மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக இந்தியாவில் இரண்டாவது நகரமாக திகழ்வது எது அப்படின்னா சென்னை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்த விஷயம், 58வது அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. அப்ப பெங்களூர்ல என்ன நடைபெற்றது? சமீபத்திய காலங்களில் படிச்சிருக்கோம், இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்குமான இளம் தலைவர்கள் மாநாடு நடைபெற்றது. ஸோ தமிழ்நாடு மற்றும் உத்தரகண்ட்ல இரண்டு மாநிலங்களையுமே சமீபத்திய காலங்களில் தான் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. ஸோ அதையும் நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ ஜெய்ப்பூர்ல தற்பொழுது இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ நடைபெற்ற இடம் ராஜஸ்தான் சர்வதேச மையம், ஜனவரி 6, 7 காலகட்டத்தில் நடைபெற்றது. ஸோ இதில் கலந்து கொண்டது இந்திய பிரதமர் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ எதை பற்றின விவாதங்கள் மேற்கொண்டாங்க அப்படின்னா புதிய குற்றவியல் சட்டம் என்னென்ன, இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய ஆதார சட்டம், இதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குல்ல. ஸோ இது சார்ந்த விவரங்களை விவாதிச்சிருக்காங்க. சிறப்பு கவனம் புதிய சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு ரீதியாக என்ன அம்சங்கள்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சிறப்பு சேவைகளுக்கான காவல்துறைக்கு வழங்கப்பட்ட பதக்கமும் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றிருக்கு. ஸோ இதுல கலந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் 500க்கும் மேற்பட்டவர்கள் நாடெங்கும். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நாம என்ன பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை இயக்குநர்களுக்கான மாநாடு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஐபிஎஸ் கேடர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஸோ அப்போ இவங்க ஐபிஎஸ்னாலே ஆல் இந்தியா கோட்டால இருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆல் இந்தியா போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் சொல்லுவாங்க. அகில இந்திய பணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல் இந்தியா சர்வீஸ்ல இருக்கக்கூடிய இவங்க சார்ந்து படிக்கிறதுனால இப்போ இந்த கேள்வி நம்ம பார்க்குறோம். ஆர்டிகல் 312 அப்படின்றது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஆல் இந்தியா சர்வீஸ் பத்தி குறிப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரி. அப்போ ஸ்டேட் வந்து சொல்றாங்களாம் ஒரே சீரான தன்மையுடைய அதிகார வர்க்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல இல்ல, அவங்க ஸ்டேட் சொல்லல, சென்டர் தான் சொல்றாங்க. ஸோ அது தவறு. ஓகேங்களா? ஸோ அப்போ மேற்கூறிய ஆப்ஷன் மட்டும்தான் ரைட்டு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம், சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொருத்துக அப்படின்னு சொல்றாங்க. சர்வதேச ஊதா திருவிழா எங்கு நடைபெற போது? கோவால 2024 நடைபெறுது. ஸோ ஒரு கச்சேரியில 100க்கும் மேற்பட்ட மொழியில பாடி கின்னஸ் ரெக்கார்டை படைச்சவங்க யார் அப்படின்னா சுதேசா சதீஷ், கேரளாவை சார்ந்த ஒரு பெண். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பில்கிஸ் பானு வழக்கு 2002 குஜராத் ரயாட்ஸ் அப்படின்றது நடந்திருக்கும்ல. ஸோ அப்போ பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம். ஸோ இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தின 11 நபர்களுக்கு முன் விடுதலை அப்படின்றது தற்பொழுது உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ குறுஞ்செய்தி மூலம் மின் கட்டணம் அப்படின்றத கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு அம்சத்தை கொண்டு வந்த மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். பில்கிஸ் பானு வழக்கு சார்ந்தலாம் tnpsc கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமினேஷன்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்னுடைய துயரமும் மற்றும் நீதி கிடைக்கும் என்ற நிலையற்ற நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, மாறாக நீதிமன்றங்கள் மூலம் நீதி கிடைக்க வேண்டி போராடும் எல்லா பெண்களுடையது என்று கூறியவர் பில்கிஸ் பானு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஃபேமஸான வழக்குகள் சார்ந்த விஷயங்களையும் நம்ம அப்பப்ப தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மரியோ சாகல்கோ அப்படின்றவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கால்பந்து விளையாட்டுடன் தொடர்புடையவங்க, பிரேசில் நாட்டை தொடர்புடையவங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து இயற்கை எழுதியிருப்பாங்க. ஸோ அதற்காக அந்த நாட்டில் 3 நாட்கள் உங்களை நினைவு கூறும் விதமாக மரியாதை செலுத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் கிரிக்கெட் பிசன் சிங் பேடி, அப்புறம் சலீம் துரானி போன்ற மாபெரும் கிரிக்கெட் வீரர்கள் இயற்கை இதனால நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதர்வைஸ் பண்ணிட்டாச்சு. செஸ் பொறுத்த வரைக்கும் சமீபத்திய காலங்கள் என்ன படித்தோம்? ஹோனேரு ஹம்பி அப்படின்றவங்க கேண்டிடேட்ஸ் டெஸ்ட் போட்டிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு படித்தோம். ஹாக்கி பொறுத்த வரைக்கும் 2023 சிறந்த வீரராக அர்ஷ்தீப் சிங் தேர்வு செய்யப்பட்டிருக்காருன்னு படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். குயிக் ரிவிஷன் தான். சூரிய ஒளிமின் ஆற்றல் நிலையம், அது நீரில் மிதக்கக்கூடிய சூரிய ஒளிமின் ஆற்றல் நிலையம் மத்திய பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அது உலகத்திலேயே பெருசுன்னு பார்த்தோம். கோல்டன் குளோப் விருதுகளில் சிறந்த திரைப்படம் ஒப்பன்ஹைமருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். கார்கில் ஓடுதளத்துல இரவில வந்து எந்த விமானத்தை இறக்கி சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க சொல்லணும். இந்த விமானத்தோடைய பெயரை நீங்க சொல்லணும். ஓகேவா? ஸோ ஷேக் ஹசீனா அவர்கள் 5வது முறையாக பிரதமர் பதவி ஏற்றிருக்காங்க பங்களாதேஷ்ல. ஸோ மாலத்தீவிற்கு சுற்றுலா சென்ற பயணிகளோட பட்டியல் பார்த்தோம்னா இந்தியர்கள் தான் அதிகமாக சென்றிருக்காங்க. பூமி சுழற்சி தினம் ஜனவரி 8ன்னு பார்த்தோம். செயல்பாட்டு குறை கடத்தி எதில் கண்டுபிடிச்சிருக்காங்க? கிராஃபின்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாடு ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. சர்வதேச ஊதா திருவிழா 2024 கோவாவில் நடைபெற்றது. ஸோ மரியோ சாகல்கோ அப்படின்றவங்க கால்பந்துடன் தொடர்புடையவங்க, பிரேசில் நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு படித்தோம். இன்னைக்கான current affairs வீடியோ பிடிச்சது மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.